சரக்கு மந்திரின்னு உங்களை தினமணத்துல போட்டு கேவலமா கிழிக்கிறாங்க ஐயா.
டேய், சரக்கா சாராயமா? சரக்கு இல்லாம ஏதுடா உலகம்? பூவில இருந்து மகரந்தத்தை எடுத்துட்டா வண்டுகளுக்கு ஏதுடா வாழ்வு? சரக்கு தாண்டா சாம்ராஜ்யத்தையே தீர்மானிக்குது. மாநில ரெவன்யூ ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கிடைக்குதுன்னா சரக்குனாலதான் வருது. ஜஹாங்கீர் என்று சொல்லக்கூடிய மன்னனுக்கு சரக்கு வாங்கி கொடுத்துதான் சாம்ராஜ்யத்தை கைப்பற்றுறாங்க. சங்ககாலம் என்கிற தங்க காலத்திலேயே அவ்வையும் அதிகமான சேர்ந்து குடிக்கலையா? வானும் மண்ணும் தோன்றிய காலத்திலேயே சரக்கும் தோன்றிடுச்சடா. மன்னண்ட யாசகத்துக்கு போற போதெல்லாம் அரிசியா கொடுத்தான், சரக்கு தான் கொடுத்தான். ஒரு அரசை இயக்கிறதே சரக்கு தான். மக்கள் உற்சாகமா இருக்கணும், மக்கள் மகிழ்ச்சியா இருக்கணும், மக்கள் உல்லாசமா இருக்கணும். அதுக்கு தேவை சரக்கு.
ஆ
டே புறம்போக்குங்களா, சரக்கு மந்திரிட்டு கேவலப்படுத்தாதீங்க.
சரி தலைவரே.
ஐயா ஐயா, நமக்கு ஆப் அடிக்கிற மாதிரி டிவியில ஒரு நியூஸ் போகுது, வந்து பாருங்க ஐயா.
நமக்கு யாருடா அப்படிப்பா? நமக்கு நாமே வச்சுக்கிட்டாதான் ஆப்பு.
மதுப்பிரியர்கள் சங்கம் அரசுக்கு பத்து கோரிக்கைகள் வைத்திருக்கிறது. இது தொடர்பான விரிவான செய்திகளை தற்பொழுது பார்க்கலாம். வழக்கறிஞர் திருப்பதி தலைமையில் உருவாக்கப்பட்ட மதுப்பிரியர்கள் சங்கம் சார்பாக அரசுக்கு பத்து கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. அதில் ஒன்று, மது பாட்டில்களை எம்ஆர்பி ரேட்டுக்கு தருமாறு கேட்கப்பட்டிருந்தது. எம்ஆர்பி ரேட்டுக்கு மது பாட்டில்கள் தரப்படாததால் மதுப்பிரியர்கள் அனைவரும் தமிழகத்தில் உள்ள அனைத்து மதுக்கடைகளுக்குள் நுழைந்து மது பாட்டில்களை அடித்து உடைத்து கடைகளை சூறையாடினர்.
எங்க கிட்டே எக்ஸ்ட்ரா பத்து ரூபாய் கேக்குறீங்களா? போட்டு ஓடிங்கடா.
இச்சம்பவம் தமிழகத்தில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் அமைச்சர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்றும் தமிழகத்தில் ஆங்காங்கே போராட்டம் வெடிக்கும் என்றும் மதுப்பிரியர்கள்
ஐயோ,
யோ, என்னையா அவன் அப்படி சொல்லிருக்கான்? அவனை வெட்டினியா? அவனை விடக்கூடாதியா?
சும்மா விடுங்க. இந்த பூச்சாண்டிகளை நான் பயப்பட மாட்டேன். நாமெல்லாம் பாசானத்துல புழுத்த புழுக்கள், விட்டு தள்ளுங்க. இவங்களெல்லாம் முளையிலே கிள்ளி எறியணும். சங்கம் அரசியல் கட்சிம்பாங்க, அப்புறம் நமக்கே கொடைச்சல் கொடுப்பாங்க. போனை குடுற. ஏ தீனா, எங்கடா இருக்க?
A small boy going to play with his friend.
யோ, நீ இந்த ரூம்ல போய் பாரியா, நீ அங்க போய் பாரியா. உன் புருஷன் எங்க?
சார், என்ன சார் ஆச்சு?
உன் புருஷன் எங்க சொல்றேன்.
ஏன் சார்? சார் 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 கேட்டுட்டே இருக்க போயிட்டே இருக்கீங்க.
யோ, ரூம்ல பாரியா.
என்ன சார் பண்ணாரு எங்க வீட்டுக்காரு? சார் சார் சார்
ம் என்னடி இப்போல்லாம் நம்ம பணக்காரங்களாயிட்டோம். பன்னெண்டு மணிக்கு தான் எந்திரிக்கணும்.
ஏய்,
பெட் காஃபி மணக்கல, கிட்ட வாடி, இன்னும் கிட்ட வா.
ம், மணக்க உனக்கு போதுமா இந்த கிட்ட?
டேய் யாரா நீ? திறந்த வீட்டில் நாய் பூந்த மாதிரி பூந்திருக்க.
ஏய், பொது அமைதிக்கு நீ குந்தகை விளைவிச்சுன்னு மேல இடத்துல இருந்து உன்னை அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க.
வாரண்ட் இருக்கா?
வாரண்டா? இதுல எல்லா எண்டும் இருக்குது. புடி.
கடை இங்க பார், நான் வக்கீல் மட்டும் இல்ல, மது பிரியர்கள் சங்கத்தின் மாநில தலைவன். ஒன்றரை கோடி பேர் உறுப்பினர்களா வச்சிருக்கேன்.
குடிகாரெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு சங்கத்தை வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு தலைவன். நைட்டு பகலும் உழைக்கிற எங்களுக்கே சங்கம் இல்லடா போலீஸுக்கு.
யோ, நீ ஆரம்பிச்சுக்கயா, நானா வேணாங்கிறேன். இங்க பார் போலீஸ், நீ லிமிட்டை தாண்டுற, நான் ஜட்ஜிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
உன் ஜட்ஜி தான் உன்னை தூக்கிட்டு வர சொன்னாரு. வா வாயா.
ஏய், என் மேல கை வைக்கிற நாடே கொந்தளிக்கும் சொல்லிட்டேன்.
யோ ஆ ஆ கொந்தளிக்கும் கொந்தளிக்கும், நாங்கள் பொங்கி துண்டுருவோம் போ.
ஏய், என்ன தீவிரவாதி பிடிக்கிற மாதிரி பிடிக்கிறீங்க? இங்க வா.
மேலிட சொன்னா எங்களுக்கு எல்லாம் தீவிரவாதி தான்.
ஏய், முடியா, எனக்கு நெஞ்சு வலி வர்ற மாதிரி இருக்கு.
போயா. ஆ வா வா, நான் எம்பிபிஎஸ்லாம் படிக்கல, எல்லா பிளாக்கையும் எடுத்து விட்றேன்.
ஏற்கனவே அஞ்சு பிளாக் இருக்கு. ஏய், சட்டியோட போட விட மாட்டியா நீ?
உன்னை தான் மொட்டை குண்டியா உட்கார வைக்க போறேன், உனக்கு எதுக்கு சட்டி? வா வாயா வாயா.
ஏன்னா ரொம்ப அராஜகம் பண்றீங்க.
யோ தள்ளியா ஓரம்போ. ஏய் வண்டி எடுத்து சொல்லு. டிரைவர் ஏய் ஒழுங்கா போயிட்டு கரெக்டா புடிச்சு உட்கார வச்சு முட்டி கட்டிடுவேன். ஏய் குடிகார நாய்ங்களா.
மதுப்பிரியர்கள் சங்க தலைவரும் வழக்கறிஞருமான திருப்பதி பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்ததாக கூறி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கைது நடவடிக்கையை தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் மதுப்பிரியர்கள் சங்க உறுப்பினர்கள் ஆங்காங்கே போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
எங்க மதுப்பிரியர் சங்க தலைவர் கேட்ட பத்து கோரிக்கையை நிறைவேற்றாம எங்க தலைவரை கைது பண்றீங்க. எங்க தலைவரை உடனே விடுதலை பண்ணணும். அப்படி விடுதலை பண்ணல இந்த நாடே கொந்தளிக்கும்.
எங்க சங்க தலைவனை விடுதலை பண்ணலன்னா நாங்கெல்லாம் தீ குளிப்போம்.
இந்த போராட்டத்தால் தமிழ்நாடு முழுவதும் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது.
கடை மாமூல்லாம் வந்துடுச்சா?
எல்லா டாஸ்மாக்ல இருந்து கமிஷன் வாங்கியாச்சு.
இவன் தானா அது?
என்ன அமைச்சர் வீடே கோர்ட் ஆயிடுச்சா?
இது போலீஸ் ஸ்டேஷன்னா இதுதான் போலீஸ் ஸ்டேஷன். இது கோர்ட்டுனா இதுதான் கோர்ட்டு. ஏய் இது கோவில்னா இதுதான் கோவில்.
எலும்பு துண்டுன்னா உனக்கு இங்கதான் எலும்பு துண்டு.
ஏய் வணக்கம் சார்.
சரி, அப்ப நான் வாரேன்.
ஏய் புடிங்க அவனை.
குடிங்கடா அவனை. இவன் தான் குடிகார சங்க தலைவரா?
ஆமாம் சார்.
மன்னிக்கவும் அமைச்சரே, மது பிரியர்கள் சங்க தலைவர்.
ஆகாத கோரிக்கையெல்லாம் வச்சுக்கிட்டு ஏன்டா குடிகாரனை கெடுத்துக்கிட்டு இருக்க?
மீண்டும் மன்னிக்கவும். ஆகாதுன்னு நினைச்சிருந்தா காந்திஜி சுதந்திரம் வாங்கியிருக்க முடியாது.
ஒழுங்கா சங்கத்தை கலைச்சிட்டு ஆவற வேலையை பாரு. நானே பத்து கேஸ் மாசம் தர்றேன்.
குடிக்கிறவங்களை வச்சு நீங்க அடிக்கிற கொள்ளையை தடுக்கத்தான் நான் சங்கமே ஆரம்பிச்சிருக்கேன். உன்னை மாதிரி கட்சியும் கொடியும் மாத்திட்டு லம்பா தூக்கி கொடுத்து மந்திரியாகி மக்களை சுரண்ட வேணாம் கிடையாது. என்னை நம்பி வந்த மது பிரியர்களுக்காக உயிர் கொடுப்பனே தவிர நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டேன்.
அவன் தான் உயிரை மயிருன்ட்டான்ல, முடிச்சு விடு.
சரிங்க ஐயா, அவர் தான் மதிப்பிரியாச்சே. மூச்சு முட்டை குடிக்க வச்சு மொத்தமாக முடிச்சு விட்டுறேன்.
சொல்லாத செய்யி. நீ தான் டிஜிபி.
ஐயா
தலைவரே, நல்ல பாரின் சரக்கு ஒரு ரெண்டு பாட்டில் இருந்தா கூட
இவன் திருந்த மாட்டான். தீ வச்சு கொளுத்துனாலும் திருந்த மாட்டான். இழுத்துட்டு போகடா.
கடையில சரக்கா தர்றீங்க, எல்லாம் அட்டி குடலெல்லாம் அந்து போயிருதியா.
யோ வாயா. யோ வாயான்றல.
நீ மட்டும் நல்ல சரக்கு அடிக்கிற.
யோ, தூக்கி அவனை உட்கார வைங்க. யோ, அவனை லாக் பண்ணியா? வாயை திறந்து புடியா.
வாய் திறடா. ம்,
ஐயா மவராசா, சாவடிக்கிறது அடிக்கிற, கொஞ்சம் கையை அவுத்து விட்டு மனசார குடிக்க விடுங்க ஐயா.
யோ, கையெழுத்து விடியா.
ஊத்துங்க.
சாகும் போது சிரிப்பு எப்படி குடிக்கிறான் பாரு.
ஆமா சார்.
ஆ இன்னொன்னு. பூமாலை ஊர்கா
ஊர்காவா?
ஊர்கா ஊர்கா.
ஊறுகாவா? அதெல்லாம் இங்க கிடையாது.
என்னது ஊறுகாய் இல்லையா?
உன் அம்மா கிட்ட போய் கேள்றா, செத்ததுக்கு அப்புறம் ஊர்கா ஊர்காவா கேக்குற?
சைடிஸ் ஊறுகாய் இல்லையா?
சாவுடா. யோ, நிறுத்தாம ஓட்டியா, அவன் தப்பிச்சிட போறான்.
சரிங்க சார்.
போலீஸ் மேலேயே கை வைக்கிறேன்.
இதானே என்ன அரெஸ்ட் பண்ண? ஊறுகா சரக்கு கொடுக்க தெரியுது, சைடிஸ் கொடுக்க தெரியாதா? பூமாலை ஊறுகா
ஊர்கா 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 ஊர்கா.
மாட்டேங்கிற, உன் காதை கடிச்சு திங்கிறேன். உப்பு காய்க்குது கர்மம், ஓசிலேயே வாங்கி தின்றுப்பான் போல. ஏ உன் காதுதான்.
வாய் வயிறு எரியுதுடா, ஊறுகா குர்றா.
ஐயோ, ஊர்கா பைத்தியம். அம்மா, ஏய், ஐயோ, அம்மா, அப்பா,
என் பொண்டாட்டியா இருந்தா இந்நேரம் ஊறுகா கொடுத்துருப்பா. போலீஸ் நீ ஊறுகா கொடு.
அப்பா,
அப்ப வண்டியை நிறுத்துறேன். டேய் நிறுத்துறா நிறுத்துறா.
ஏய் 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 அவளை ஊர்ரா வண்டி ஓடுறா.
உன் வயசுக்கு இன்னும் ரிட்டையர் ஆகலையா நீ? நீ வச்சிருக்கியா ஊறுகா? ஏய் எடு.
ஏய், ஊர்கா.
யார் மணி, என்ன வேணும் உனக்கு?
மேடம், என் ஹஸ்பண்ட் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்காங்க.
நான் யாரையும் கூட்டிட்டு வரலையே.
இந்த ஸ்டேஷன் தான் சொன்னாங்க.
போலீஸ்ல கூட போலி நிறைய ஆயிடுச்சு போல இருக்கு.
நான் இவ்ளோ சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீங்க கேம் விளையாடிட்டு இருக்கீங்க. முதல்ல அதை நிறுத்துங்க மேடம்.
ஏய், நீ யாரு என்ன சொல்றதுக்கு?
மரியாதையா பேசுங்க மேடம். நான் லாயர் திருப்பதியோட வைஃப்.
ஆ, அந்த மது பிரியர்கள் சங்க தலைவனோட பொண்டாட்டியா நீ? போ போ, வீட்டுக்கு பாடி வந்து சேரும்.
என் புருஷனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு உங்களை அவ்வளவுதான்.
ஒன்னும் கவலைப்படாத, ராத்திரிக்கு ஒரு நாலு பேர் அனுப்புற. அவங்கள யார உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ உன் புருஷனா சூஸ் பண்ணிக்கோ. பாக்குறதுக்கு நல்ல ஹோம்லி கேர்ளா இருக்கல்ல, உனக்கெல்லாம் டிமாண்ட் ரொம்ப ஜாஸ்திடி.
என்னடி சொன்ன?
மரியாதையா சட்டையில இருந்து கையெடு, இல்ல உடம்புல ஒட்டு துணி இல்லாம உள்ள தூக்கி உட்கார வச்சிருவேன்.
சீ, நீ ஒரு பொம்பளை அடி. என் புருஷனை எப்படி மீட்டு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும்.
ஆ போ போ.
சீ. ம்
உன்ன மாதிரி இப்படி எத்தனை பேரை பார்த்திருப்பேன்.
உள்ள என்னம்மா சொன்னாங்க?
பரமண்ணு, ஸ்டேஷன்ல கேட்டா சரியா தகவல் சொல்ல மாட்டேன்றாங்கன்னு, என்ன தப்பு தப்பா பேசுறாங்கன்னு.
அப்படியே பேசுனாங்க.
ஆ
இவங்கெல்லாம் மரியாதை கேட்டால் சொல்ல மாட்டாங்க, கேட்குற முறையில தான் கேட்கணும்.
ஆமாண்ணு.
ஹலோ,
எல்லாருக்கும் வணக்கம். என் கணவர் பேர் திருப்பதி. அவர் ஒரு லாயர், மது பிரியர்கள் சங்க தலைவராகவும் இருக்காரு. அவரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்தாங்க.
என்ன காரணத்துக்காக உங்க ஹஸ்பண்ட் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க?
என்னன்னு தெரியல, திடீர்னு வீட்டுக்குள்ள பூந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டாங்க.
இந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் தான் உங்க ஹஸ்பண்ட கூட்டிட்டு வந்ததா?
அப்படிதான் சொன்னாங்க. ஆனா இங்க வந்து பார்த்தா வேற இன்ஸ்பெக்டர் இருக்காங்க.
உங்க வீட்டுக்காரருக்கு முன்விரோதம் இருக்கா?
இருக்கலாம்.
உங்க ஹஸ்பண்ட் யாராவது ஏதாவது பண்ணிருப்பாங்கன்னு சந்தேகப்படுறீங்களா?
ஆமா, சந்தேகப்படுறேன்.
இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள திருப்பதி வரலைன்னா கோர்ட்டில் ஏபிஎஸ் கார்பஸ் வழக்கு போட போறோம்.
ஏய், என்னையா இங்க வெளியில சத்தம்? போலீஸா அவங்க வேலையை பார்க்க விட மாட்டீங்களா? யார் நீங்க? என்ன வேணும் உங்களுக்குலாம்?
இவங்க ஹஸ்பண்ட இந்த ஸ்டேஷன்ல இருந்து தான் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்ததா சொல்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க அதுக்கு?
மா, நான் இந்த ஸ்டேஷன்ல தான்மா மூணு வருஷமா இன்ஸ்பெக்டரா இருக்கேன். இந்த அம்மா சொல்ற மாதிரி எந்த சம்பவமும் இங்க நடக்கல. ஒருவேளை போலீஸ் யூனிஃபார்ம் போட்டு வேற யாராவது வந்து தூக்கிட்டு போயிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? இங்க வாசல்ல நின்னுட்டு என் புருஷனை காணா புருஷனை காணானா வந்துருவானா? போய் முறையா கம்ப்ளைண்ட்டை கொடுக்கணும். அதை விட்டுட்டு பிரஸ் மீடியா எல்லாத்தையும் கூட்டு வந்து உட்கார வச்சா பயந்துருவோமா? கிளம்பெல்லாம் இடத்த காலி பண்ணி வேலையை பார்க்க விடு. கிளம்பு கிளம்பு. நீ என்னையா வாசல்ல நிக்க வச்சுக்கிட்டு வேலையை பார்க்க விடாம கிளம்பு.
நகருங்க, வேகமா போங்க.
ஆமா, பாத்துக்கலாம்.
காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட வழக்கறிஞரும் மதுப்பிரியர்களின் சங்க தலைவருமான திருப்பதியை சந்திக்க அவரது மனைவி பூமாலை காவல் நிலையத்திற்கு சென்றுள்ளார். இந்நிலையில் காவல் நிலையத்தில் திருப்பதி இல்லை என்று காவல் ஆய்வாளர் பூமாலையிடம் கூறியுள்ளார். இதனையடுத்து எனது கணவர் எங்கே என்று பூமாலை காவல் ஆய்வாளரிடம் கேட்டதற்கு காவல் ஆய்வாளர் பூமாலையை தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளார். இதனையடுத்து மதுப்பிரியர்களின் சங்க தலைவர் எங்கே என்று கேட்டு மதுப்பிரியர்கள் அனைவரும் தமிழகம் முழுவதும் கலவரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
எங்கே எங்கே கொண்டு வா, கொண்டு வா. கொன்னுட்டீங்களா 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 கொன்னுட்டீங்களா? போராடுவோம் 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 போராடுவோம்.
ஏய் கொல்றா என் தலைவனை என்னடா பண்ணீங்க? ஏண்டா அந்த குடிகார சங்க தலைவர் முடிச்சிட்டியா?
வணக்கம் தலைவரே. ஐயா
போடுறான் அந்த பல்ட்டி. ஏ வம்பள தும்பள வம்பள தும்பள மாட்டிக்காத, வாயில வத்தல வாயில வத்தல போட்டுக்காத.
ஐயா போடுறதுக்குள்ளே அவன் எஸ்கேப் ஆயிட்டாயா.
உன் போலீஸ் பத்தி என்கிட்ட காமிக்கிறியா? எவ்வளோடா வாங்கின?
நான் உங்க விசுவாசி ஐயா. இன்னைக்கு ராத்திரிக்குள்ள அவனை எப்படியா பொறி வச்சு பிடிச்சிருவேன் ஐயா.
பொறி வச்சு பிடிக்கிறது, வலை வீசி பிடிக்கிறது, சட்டம் தன் கடமை செய்கிறது. இந்த டயலாக் எல்லாம் பொதுமக்கள்கிட்ட போய் சொல்லு. என்கிட்ட எல்லாம் இந்த கதையை சொல்லாத. நீ என் முகத்திலே முழிக்காத.
ஐயா எப்படியும் நைட்டுக்குள்ள பிடிச்சிருவேன் ஐயா.
உன் விசுவாசத்தை வார்த்தையில சொல்லாத, செயல்ல காமி. எந்திரிச்சு போடா.